சர்வத்திர கோவிந்த நாம சங்கீர்த்தனம் கோவிந்தா கோவிந்தா. மூன்றாம் பத்து ஐந்தாம் திருமொழி. அட்டுக்குவி கோவர்தனகிரியை குடைகொள் வண்ணம். கோவர்தனகிரியை கண்ணன் எப்படிலாம் தாங்கி பிடிச்சிருக்காரு அதை பற்றி தான் இதை பார்க்குறோம். என்னென்னா, ஆய்ப்பாடியில் ஆயர்கள் என்ன பண்ணுறாங்க, இந்திரனுக்காக பூஜை செய்து சமைத்து வைத்ததையெல்லாம் கண்ணன் சாப்பிட்டு விடுகிறான். இந்திரனுக்கு கோபம் வந்து விடுகிறது. அந்த கோபத்தில் என்ன பண்ணுறாங்க, 7 நாள் தொடர்ந்து அப்படி ஒரு மழையை பெய்விக்க கண்ணபிரான் அந்த கோவர்தனகிரியை குடையாக தூக்கி, அந்த மலையை குடையாக தூக்கி பசுக்களையும் ஆயர்பாடிகளையும் காத்தருளினான். அதனைத்தான் இந்த பாசுரங்கள் வரும் பாசுரங்களில் இதனை பார்ப்போம், எப்படியெல்லாம் செய்கிறான் அப்படிங்கிறது. இந்த கோவர்தனகிரியின் குடைகொள் வண்ணம், குடையாக பிடித்தது எப்படியெல்லாம் பெரியாழ்வார் பாசுரங்களை சொல்லியிருக்கிறார் என்பதை பார்ப்போம். அட்டுக்குவி சோற்று பருப்பமுதமும் தயிர் வாவியும் நெய்யலரும் அடங்க பொட்டத்துற்றி மாறி பகை புணர்த்த பொறுமா கடல் வண்ணன் பொறுத்தமலை வட்டத்தடங்கண் மடமான் கன்றினை வளைவாய் பற்றி கொண்டு குரமகளிர் கொட்டைத்தலை பால் கொடுத்து வளர்க்கும் கோவர்த்தனன் என்னும் கொற்றக்குடையே. அட்டக்குவி சோற்றும் பருப்பு அமுதமும், குவித்து வைத்த மலை போன்று குவித்து வைத்த சமைத்து வைத்த சோற்று மலையும் தயிர் வாவியும் தயிர் ஓடையும் நெய் சோறும் நெய் அலரும் அடங்க நெய் சோறும் இவைகளை எல்லாம் அமுது செய்து மலையாகிய பகையை உண்டாக்கிய கடல் போன்ற நிறமுள்ள கண்ணன் தாங்கி நின்ற மலையானது பொட்டத்துற்றி சுத்தமாக எல்லாத்தையும் சாப்பிட்டு விட்டு மாறி பகை புணர்ந்த பொறுமா கடல் வண்ணன் பொறுத்த மலை. அப்படிப்பட்ட மலையானது தாங்கி மலையானது அது எப்படி என்றால், தன்னிடமுள்ள குறவர் மான் கன்றுகளை வலையிலே பிடித்து கொண்டு போய் தன் பெண்களிடம் கொடுக்க, மான் கன்றினை வளைவாய் பற்றி கொண்டு குறமகளிர் பெண்களிடம் கொடுக்க, அக்குறப்பெண்கள் பஞ்சுச்சுருளின் முனையில் பாலை கொடுத்து அந்த பசுக்களுக்கெல்லாம் பாலை கொடுத்து மான் கன்றுகளுக்கு பாலை கொடுத்து முனை அந்த பஞ்சு சுருளின் முனையில் பாலை கொடுத்து வாய்ப்பற்றி கொண்டு கொட்டை தலை பால் கொடுத்து சுருளின் பஞ்சு சுருளாக செஞ்சு அது மாதிரி கொடுக்குறாங்களாம். பாலை கொடுத்து அம்மான் கன்றுகளை வளர்ப்பார்கள். அப்படி வளர்க்கும் பால் கொடுத்து வளர்க்கும் அப்படிப்பட்ட வெற்றியுடைய குடையே, கோவர்தன குடை, கோவர்தனம் என்னும் கொற்ற குடையே, வெற்றியுடைய குடையே, குடைதான் கோவர்தனம் என்னும் பெயரை உடையதாகும் என்று சொல்கிறார். வலுவொன்றும் இல்லா செய்கை வானவர் கோன் வழிபட்டு முனிந்து விடுக்கப்பட்ட மழை வந்து 7 நாள் பெய்து மாத்தடுப்ப மதுசூதனன் எடுத்து மறித்த மலை இலவு தரியாதது ஓர் ஈற்றுப்பிடி இளஞ்சீயம் தொடர்ந்து முடுகுதலும் குளவி இடைக்கால் இட்டு எதிர்ந்து பொறும் கோவர்தனம் என்னும் கொற்றக்குடையே. வலுவொன்றுமில்லா செய்கை வானவர்கோன், குற்றமில்லாத வலுவொன்று குற்றமில்லாத தொழிலை உடைய தேவேந்திரர்கள் வானவர்கோன் வலிமைக்கு உட்பட்டு அவனால் கோபத்துடன் ஏவப்பட்ட மேகங்களானவை. அந்த மேகங்கள் என்ன யாரால் ஏவப்பட்டது? இந்திரனால். இந்திரன் கோபப்பட்டு மேகங்களை ஏவுகின்றான். திரண்டு வந்து 7 நாள் வரையிலும் இடைவிடாமல் பொழிந்து பசுக்களை வெளியே போகாதபடி அந்த மழையினால் தடுக்கப்பட்டு கண்ணன் உடனே அனைவரையும் காப்பாற்றுவதற்காக அடி மண்ணோடு மழை வந்து 7 நாள் பெய்து மாத்தடுப்ப மதுசூதன் எடுத்து மறித்த மலை. கண்ணன் உடனே அனைவரையும் காப்பாற்றுவதற்காக அடி மண்ணோடு கிளம்ப எடுத்து தலைகீழாக பிடித்த மலையானது எந்த மலை? கோவர்தன மலை என்கிறார். அது எப்படி இருக்கிறது என்றால், பெண் யானைகள் அப்பொழுதுதான் தான் பெற்ற தன் குட்டியை ஒரு சிங்கக்குட்டி தொடர்ந்து வந்து கொல்லத் தொடங்க அதனை இலவுதறியாது ஓர் ஈற்றுப்பிடி, ஒரு பெண் யானை தான் பெற்ற தன்னுடைய குட்டியை, சிங்கக்குட்டியை தொடர்ந்து ஒரு சிங்கக்குட்டி தொடர்ந்து வந்து அந்த யானையை பறிக்க கொல்ல முயற்சிக்கிறது. அதை பொறுக்காமல் தன் குட்டியை தன் கால்களின் நடுவே வைத்து கொண்டு குளவி இடைக்கால் இட்டு எதிர்ந்து பொருந்து காலின் நடுவிலே வைத்துக்கொண்டு அந்த யானை என்ன செய்து தன்னுடைய குட்டியை, தான் பெற்ற குட்டியை தன்னுடைய காலின் நடுவிலே வைத்துக்கொண்டு அந்த சிங்கக்குட்டியோடு எதிர்த்து போர் செய்கின்ற குடையாக இருக்கின்றது இந்த கோவர்தன மலை என்கிறார். அம்மை தடங்கண் மட ஆய்ச்சியரும் ஆனாயரும் ஆனிரையும் அலறி எம்மை சரண் என்று கொள் என்று இறப்ப இலங்கு ஆழிக் கையெந்தை எடுத்த மலை.
தம்மை சரண் என்ற தம் பாவையரை புனம் மேய்கின்ற மானினம் காண்மின் என்று கொம்மை புயல் குன்றர் சிலை குனிக்கும் கோவர்தனம் என்னும் கொற்றக்குடையே. அம்மை தடங்கண் அழகிய, அம் என்பது அழகிய, அம்மை தடங்கண் அழகிய மையை அலங்காரமாக கொண்ட ஆய்ச்சியரும் பெண்களும் ஆயர்களும் பசுக்கூட்டங்களும் ஆணிரைகளும் ஆயரும் ஆணிரைகளும் அலறி ஆண்டவனை ரட்சிக்கிறார். கண்ணா, நீ பாதுகாப்பாக இருந்து எங்களை ரட்சிக்க வேண்டும், எம்மை சரணென்று கொள் என்று இறப்ப ரட்சிக்கிறார்கள், பிரார்த்திக்கிறாங்க. அவங்க கிட்ட, கண்ணன் கிட்ட வேண்டுகிறாங்க, கண்ணா எங்களை காப்பாற்று என்று ரட்சிக்க. அப்பொழுது சக்கரத்தை கையிலேந்திய இலங்கு ஆழி கையெந்தை தேஜசுடைய, தேஜஸ்னா அழகு, தேஜசுடைய இலங்கு ஆளிக்கை அழகிய சக்கரத்தை கையிலேந்திய எமது சுவாமி எடுத்து பிடித்த கோவர்தனம் என்னும் மலையை வேடர்கள் இது எப்படிப்பட்ட மலை? வேடர்கள் நிலத்தில் பணி செய்யும் பெண்களின் கண்களை பார்த்து மான் கூட்டங்கள் என்று கருதி புனம்மே நின்ற, புனம் மீன்ஸ் நிலம், புனம்மே நின்ற மானினம் காண்மின் என்று பெண் மக்களிடம் சென்று மானை ஓட்ட வேண்டுமென்று, மானை ஓட்ட வேண்டுமென்று எண்ணத்தால் அப்பெண்கள் மேல் வில்லை வளைத்து அம்பு எய்துவர். அப்படிப்பட்ட வேடர்கள் வாழும் மலையாகும் கோவர்தன மலை. கொம்பை புயல் குன்றர் சிலை குனிக்கும் பெண் மக்களிடம் சொல்லி மானை ஓட்ட வேண்டும் என்ற எண்ணத்தால் அப்பெண்கள் மேல் வில்லை வளைத்து அம்பு எய்துவர். அப்படிப்பட்ட மலைதான் கோவர்தன மலை. கடுவாய் சினம் வெங்களிற்றிற்கு கவளம் எடுத்து கொடுப்பான் அவன் போல அடிவாய் உரக் கையிட்டு எழப் பறித்திட்டு அமரர் பெருமான் கொண்டு நின்ற மலை. கடல்வாய் சென்று மேகம் கவிழ்ந்து இறங்கி கதுவாய்ப்பட நீர் முகந்து ஏறி எங்கும் குடவாய்ப்பட நின்று மழை பொழியும் கோவர்தனம் என்னும் கொற்றக்குடையே. இது நல்லா அப்படியே திங்க் பண்ணுங்க. கண்ணன் எப்படிலாம் மலையை தாங்கி பிடிச்சிருப்பான் நம்ம பார்த்துருப்போம் இல்லையா? படம்லாம் நிறைய பார்த்துருக்குறோம். அதை அப்படியே நினச்சிக்கோங்க. கடுவாய் சினம் வெங்கட் களிற்றினுக்கு, யானை பாகன் என்ன பண்ணுவான்னாக்கா, சாதம் யானைக்கு சாப்பாடு கொடுக்குறது எப்படி நல்ல கவளம்னா உருட்டி அப்படியே வாயில கொண்டு போய் உள்ளே வைப்பாங்க. அந்த எப்படி வைப்பாங்கன்னு அப்படியே கொஞ்சம் திங்க் பண்ணி பாருங்க. அது போல இருக்கான் யாரு? கண்ணன். அந்த மழையை பிடிச்சிட்டு மலையை பிடித்து வைத்திருப்பது. கொடிய வாயையும் கோபத்தையும் கொடிய கண்களையும் உடைய ஆண் யானைக்கு கடுவாய் சினம் கடுவாய் சின வெங்கட் களிற்றினுக்கு கவளம் எடுத்து சாதத்தை உருட்டி போடுறதுக்கு உருட்டி கொடுப்பான் அவன் போல.
பாகன் கவலை எடுத்து கொடுப்பது போல கண்ணன் என்ன பண்றார்? தன் ஒரு கையானது மலையின் அடிபாகத்தில் பொருந்த மற்றொரு கையால் அதை பிடித்து கொண்டு பிடுங்கி தாங்கி நிற்பான். அந்த மலையை பறித்திட்டு அமரர் பெருமான் கொண்டு நின்ற மலை, கண்ணன் அதை கொண்டு நின்ற பிடுங்கி தாங்கி நின்ற மலையாகும். அது எப்படிப்பட்ட மலை? கடல்வாய் சென்று மேகம் கவிழ்ந்து இறங்கி கதுவாய்ப்பட மேகங்கள் கடலில் சென்று கடல் நீரும் வற்றும்படி அந்நீரை முகந்து, மேகங்கள் முகந்து, எல்லாம் ஒரு இமேஜினேஷன் தான். அப்படியே மேகங்கள் அந்நீரை முகந்து அங்கிருந்து வந்து குடத்தின் வாயிலிருந்து நீர் கொட்டுவது. சாதாரணமாக மழை கொட்டுறது பார்த்துருக்குறோம். குடத்துல தண்ணி, குடத்தை கவுத்தி வச்சா எப்படி தண்ணி கொட்டும்? அதை பார்த்தா எப்படி இருக்கும்? குடவாய் பட நின்று மழை பொழியும், குடத்தின் வாயிலிருந்து நீர் கொட்டுவது போல 7 நாள் நிலையாக இருந்து மழை பொழிந்த போது தேவர்கள் தலைவனான கண்ணன் அம்மலையை குடையாக எடுத்தான். குடவாய் பட நின்று மழை பொழியும் கோவர்தனம் என்னும் கொற்ற குடையே, அந்த கோவர்தன மலையை குடையாக எடுத்து பிடித்து கொண்டான் என்பது இந்த பாசுரத்தின் அர்த்தமாக இருக்கிறது. தொடர்ந்து பார்க்கலாம். சர்வத்திர கோவிந்த நாம சங்கீர்த்தனம். கோவிந்தா கோவிந்தா. ஆழ்வார் ஆண்டாள் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.